இனமே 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 எழு, உரிமை பெறு. மாநாட்டின் முதல் முறையாக இதோ இந்த அற்புதமான காட்சி வடிவம். இனமே எழு, உரிமை பெறு. இது என்ன வண்ணம்னு தெரியுதா? நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் வண்ணம். புரிகிறதா? நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் வண்ணம். பட்டொளி வீசி பறப்பது போன்ற ஒரு அற்புதமான காட்சி, மின் காட்சியாய், மின் ஒளி காட்சியாய். இனமே எழு, உரிமை பெறு. தமிழகத்தில் முதல் முறையாக இந்த காணொலி காட்சி வானத்திலே. இந்த மாநாட்டினுடைய தலைப்பை பறைசாற்றும் இனமே எழு, உரிமை பெறு. இனமே எழு, உரிமை பெறு. ஆர்ப்பரிக்கும் உங்கள் ஆரவாரத்திற்கு இடையில் இதோ இனமே எழு, உரிமை பெறு. திக்கெட்டும் இந்த ஒளி வெள்ளம், வானத்தில் இந்த ஒளி வெள்ளம் மாநாட்டின் தலைப்பை பறைசாற்றும் விதமாக இனமே எழு, உரிமை பெறு. வன்னிய இனமே எழு, உன்னுடைய உரிமையை பெறு. சமூக நீதி காக்க ஒற்றுமையாக கூடி வந்திருக்கும் வன்னிய இனமே, உன் உரிமையை பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் உரிமை இதோ மாமல்லபுரம் கற்கோவில். அடுத்தது மாமல்லபுரம் கற்கோயில். மாமல்லபுரம் கற்கோவில். சித்திரை பெருவிழா முழுநிலவு மாநாடு எங்கே நடக்குது? பல்லவ வம்சத்தின் அடையாளம் மாமல்லபுரம் கற்கோயில். மாமல்லபுரம் கற்கோயில் சிலு சிலுவென குளிரடிக்கும் அழகான கடற்கரையை மேலும் அழகாக்கும், காலத்தை வென்று நமது அடையாளங்களில் ஒன்றாக நிற்கும் வன்னியகுல சத்திரியன் பல்லவ பேரரசன் மாமல்லனின் மாமல்லபுரம் திடலில் தோன்றும் கற்கோவில். சித்திரை முழுநிலவுடன் மாமல்லபுரம் கற்கோவில்.
வீர வன்னிய மகாராஜா இதோ தோன்றுகிறார். வீரவன்னிய மகாராஜா சத்திரிய தர்மத்தினை நிலைநாட்ட ஜம்பு மகாரிஷியின் வேள்வியில் உதித்த ருத்ரவன்னிய மகாராஜா தோன்றுகிறார். இதோ தோன்றுகிறார் ருத்ரவன்னிய மகாராஜா. இந்த ஒளி வெள்ளத்தில் வாளுடன் வெள்ளை குதிரையுடன் தோன்றும் இதோ வீரவன்னிய மகாராஜாவின் வீரம் செறிந்த தோற்றம். இது தெரியுதா? நம்முடைய கடவுள், நாம் வணங்கும் கடவுள், அனுதினமும் நாம் வணங்கும் கடவுள். என்ன உங்களை யூகிக்க முடியுதா உங்களால? எதுவாக இருக்கும், எப்படி இருக்கும்? வாருங்கள், நம்முடைய திரௌபதி அம்மன், திரௌபதி அம்மன் அக்னியில் பிறந்த ஆதிசக்தி, அக்னியில் பிறந்த ஆதிசக்தி, வன்னிய குல சத்திரியர்களின் தாய் சக்தி, வன்னியர்களின் குல தெய்வமாம் அன்னை திரௌபதி அம்மன் அற்புதமாய் காட்சியளிக்கிறார். வன்னியர்களின் குல தெய்வமாம் அன்னை திரௌபதி. இது இப்பொழுது சற்று முன்பு நம் ஐயா ஏற்றிய கொடி. என்ன கொடி? சற்று முன்பு ஐயா ஏற்றிய நம் இனமான கொடி, பல சமுதாயங்களுக்கு உரிமை பெற்று தந்த கொடி, வன்னியர் சங்க கொடி. உலகெங்கும் சொந்தங்களாக நிறைந்து வாழும் வன்னியர்களின் கொடி, உலக வன்னியர்களின் அடையாளமான வீர வன்னியன் உருவான அக்னியின் வடிவமாம். இதோ அக்னி கலசத்தை தாங்கி பறக்கிறது வன்னியர் சங்க கொடி. பறக்குது பார் வன்னியர் சங்க கொடி வானத்திலே. இது வேறு யாருமல்ல, இது யாராக இருக்கக்கூடும்? இவர் ஒரு தியாகி, இவர் ஒரு தியாகி, பெண் தியாகி, நமதின் அடையாளம், வீரத்தின் அடையாளம். என்ன தெரிஞ்சுதா? என்ன தெரிஞ்சுதா? அஞ்சலை அம்மாள் கர்ப்பிணியாக இருந்தும் இந்திய சுதந்திர போரில் களமாடிய வீர பெண்மணி, மகாத்மா காந்தியடிகளே சந்திக்க விரும்பிய அசாத்திய போராளி, மகாகவி பாரதியும் வியந்து பாராட்டிய வீரத்தின் திருவுருவம் கடலூர் அஞ்சலை அம்மாள். வீரத்தின் திருவுருவம் அஞ்சலை அம்மாள்.
அடுத்து வருவதும் உங்களுக்கு ஒரு குழு தான். நீங்கள் யூகித்திருப்பீர்கள் அல்லது யூகிக்காமல் இருந்திருப்பீர்கள். நீங்க சொல்லணும், எல்லாருக்கும் சொல்லணும் இது யாருன்னு சொல்லிட்டு. ஒவ்வொருவருக்குள் பேசிக்கொள்ளுங்கள், யாராக இருக்கக்கூடும்? நாகப்பன் படையாச்சி, மகாத்மா காந்தியடிகளின் சத்தியாகிரக போராட்டத்தின் முதல் தியாகி இவர். மயிலாடுதுறை மண்ணில் உதித்தவர். ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் இவரது பெயரை காந்தியடிகளையும் பேச வைத்தவர். அவர் இல்லம் தேடி சென்று புகழஞ்சலி செலுத்த வைத்தவர் தான் இந்த நாகப்ப படையாச்சி. இந்த நாகப்பன் படையாச்சியினுடைய வரலாற்றையும் தியாகத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். இது வேறு யாரும் அல்ல, இது வேறு யாரும் அல்ல, உழைப்பின் இலக்கணம், ஐயாவின் விசுவாசி. உங்களையும் சாவு ஒன்றுதான் எங்களை பிரிக்கும் என்று சொன்ன மாவீரன் ஜெயகுரு. உழைப்பின் இலக்கணமாம், வீரத்தின் விளைநிலமாம், விசுவாசத்தின் மறு உருவமாம். மருத்துவர் ஐயா சின்ன ஐயா அவர்களின் விசுவாசத்தின் மறு உருவமாம். நம் மாவீரன் ஜெயகுரு என்றே சொல்லுவோமாம், மாவீரன் ஜெயகுரு என்றே சொல்லுவோமாம். அடுத்து வருவதுதான் அடுத்து வருவதுதான் ஆளப்போகிற நம்முடைய கொடி. கொடி பறக்கிறது, கோட்டையிலே கொடி பறக்க போகிறது நம் கொடி. பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி, மூவண்ண கொடி, எதிர்கால தமிழகத்தை நிர்ணயிக்க போகின்ற கொடி. சமூக நீதிக்காகவும் சமத்துக்காக சமத்துவத்திற்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் உருவாக்கப்பட்ட கொடி நம் கொடி. நம் இளைஞர்கள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் கையிலே ஏந்திய கொடிதான் இதோ நம்முடைய வெற்றி சின்னம், மாம்பழத்தை தாங்கிய பாட்டாளி மக்கள் கட்சி கொடி. எதிர்காலத்தை ஆளப்போகிற சின்னம். நாம் தான் தீர்மானிக்கிற சக்தி மட்டுமல்ல, வழிகாட்டக்கூடிய சக்தி. நம் தலைமையில் தான் எதிர்கால அரசு. பறைசாற்றுகிற பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடி. இது நம்முடைய சாதனையின் அடையாளம். சாதனையின் அடையாளம். நம்முடைய குடும்ப நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த பொழுது உலகமே பேசும் வண்ணம் இவர் செய்த முதல் காரியம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிய நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். பாட்டாளி மக்கள் கட்சியின் சாதனைகள் பல இருந்தாலும் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு நாளும் பல ஆயிரம் மக்களின் உயிரை காக்கும் உன்னத திட்டமாம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அன்புமணியின், நம் அன்புமணியின் அடையாளமாக திகழ்கிறது. நம் அன்புமணியின் ஒப்பற்ற சாதனை. அடுத்து வருவது நம் இனத்தை காக்கும் குல தெய்வம், நம்முடைய வழிகாட்டி, ஐம்பது ஆண்டு கால அயராத உழைப்பு, மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, வாராது வந்துதைத்த மாமணியாய், வாடிய பயிருக்கு வான் மேகம் தரும் மழையென, பாட்டாளிகளின் விடிவெள்ளியாய், சட்டமன்றம் நாடாளுமன்றம் செல்லாமலேயே சட்டங்களை திருத்திய சாதனை மனிதன், தமிழினத்தின் ஓய்வில்லா ஒப்பற்ற போராளியாய் வாழும் நம் தெய்வம் தமிழின போராளி மருத்துவர் ஐயா, சமூக நீதியின் தந்தை, சமூக நீதிக்காகவே முழு மூச்சாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒப்பற்ற மனிதர். போராட்டம் போராட்டம் ஓய்வில்லா போராட்டத்தை சமூக நீதிக்காகவே உழைத்து வருபவர், தமிழ் இனத்திற்காகவே உழைத்து வருபவர், இந்தியாவின் மிகப்பெரிய மனிதர். இது யார் தெரியுதா? யூகிக்க முடியுதா? வேறு யாருமல்ல, இதோ இளைஞர்களின் எழுச்சி நாயகன். இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டு உலகமே வியக்கும் வண்ணம் அற்புதத்தை நிகழ்த்தி வருகிறார். மாநாட்டுக்கெல்லாம் திலகமாய் இந்த மாநாடு. மாநாட்டு கட்சி என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த மாநாட்டை உருவாக்கிய எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், தரணி போற்றும் தமிழகத்தின் தன்னிகரற்ற ஆளுமை, நம்மை ஆளக்கூடியவர் என்று நம்பும் வரிசையில் ஒற்றை நட்சத்திரமாக ஜொலிக்கும் நமது அன்புமணியின் பின்னால், நமது அன்புமணியின் பின்னால், நமது அன்புமணியின் பின்னால் நாம் அணி திரள்வோம், வென்று காட்டுவோம். அணி திரள்வோம், வென்று காட்டுவோம். எங்கே உங்களுடைய அற்புதமான இந்த நிகழ்ச்சிக்கு பலத்த கரவொலி எழுப்பி இந்த வித்தியாசமான முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவு கரம் கொடுங்கள். ஒளி விளக்கு மின்னட்டும். அதான் ஒளி விளக்கு.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.